பாருங்க, நான் இப்ப சமீபத்தில் என்னுடைய பையன் அவன் வந்து எனக்கு சில விஷயங்களை ஜாலியா பேசுவான் போன்ல. சின்ன பையன், பதினெட்டு வயசு. அவன் மைண்ட் படிக்கே ஒரு விஷயம் என்கிட்ட சொன்னாங்க. எனக்கு இந்த வயதில் சில விஷயங்கள் கற்றுக்கொண்டேன். குழந்தைகள் தான் பேசுகிறார்கள், ஆனால் அந்த குழந்தைகள் பேசுகின்ற பொழுது பெரிய பெரிய விஷயங்களை நமக்கு விட்டு செல்கிறார்கள். பெரிய பெரிய விஷயங்கள். அவன் சொன்னான் பாருங்க, ரொம்ப பிரச்சனையா இருக்குடா அப்படின்னு. மீ ஒருத்தன் இப்படிதான் பிரச்சனைன்னு நுழைஞ்சானா. அடா எனக்கே கதை சொல்றியடா. மீ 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 டூ மினிட்ஸா டூ மினிட்ஸ் டூ மினிட்ஸ்ல முடிச்சிடறேன் டூ மினிட்ஸ்ல முடிச்சிடறேன். சரி சொல்லு, நீ நீ பேசுற உலகமே கேக்குதுல்ல, நான் பேசுற ஒரு ரெண்டு நிமிஷம் கேள அப்படின்னா. சரி சொல்லு. ஒருத்தன் டென்ஷனா உள்ள நுழைஞ்சான். ஒய்ஃப் கிட்ட சொன்னான், ஏய் பசிக்குதுடா, ஏதாவது சாப்பாடு கொடு. அவனுக்கு அந்த வெளிநாட்டுக்காரங்க, அவனுக்கு வந்து உருளைக்கிழங்கு பிடிக்கும், முட்டை பிடிக்கும், ஒரு காஃபி வைக்கணும். நேரா இவன் என்ன பண்ணானா, எனக்கு ஏதாவது சமையல் செஞ்சு கொடு அப்படின்னு உடனே அவர் கட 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 கடன்னு அந்த மூணு அடுப்பு இருக்கும்ல, மூணு அடுப்பு, அதுல மூணு பாத்திரத்துல வச்சாலாம். மூணு பாத்திரத்திலையும் தண்ணி வச்சிருக்காங்க. அஞ்சு நிமிஷம் தண்ணி கொதிச்சிருக்க. கொதிச்ச உடனே உருளைக்கிழங்கு வச்சிருந்தா எடுத்து அந்த தண்ணிக்குள்ள போட்டான். முட்டை வச்சிருந்தா அதை எடுத்து அந்த தண்ணிக்குள்ள போட்டான். காஃபி விதை இருக்குல்ல அது வச்சிருந்தா அந்த தண்ணிக்குள்ள போட்டான். பத்து நிமிஷம் காத்திருந்தா மூணு ரெடி ஆயிடுச்சு. எடுத்தா இதை வெட்டி பெப்பர் சால்ட் போட்டு தட்டுல வச்சுட்டா, அதை எடுத்து முட்டை எடுத்து அவிச்சு உரிச்சு வச்சுட்டா, அடுத்தது வந்து காஃபி போட்டு வச்சு அவன் சாப்பிட்டான். சாப்பிட்ட அந்த மனைவி சொன்ன எவ்வளவு, அதான் மனைவி பேச்ச கேளுங்க. குழந்தைகளுக்கு மனைவியின் தொடர்பாக எந்த நகைச்சுவையையும் சொல்லுவதற்கு அனுமதிக்காதீர்கள். யார் ஒருவர் வீட்டில் மனைவியை மதிக்கிறார்களோ அவர்கள்தான் ஏறுபோல் பீடு நடை போடக்கூடிய வாய்ப்பை சமூகத்தில் பெறுகிறார்கள். இது நான் சொல்லல, வள்ளுவன் சொன்னான். புகழ் புரிந்த இல் இலோர்க்கு இல்லை இகழ்வார் முன் ஏறுபோல் பீடு நடை. பாரதி சொன்னா, மானம் சேர்ப்பது மனைவியின் வார்த்தைகள். எழுத்து தெய்வம், எழுதுகோல் தெய்வம், மனையாளும் தெய்வம். பாரதி. இதெல்லாம் வந்து அறுபது வயசுக்கு மேலலாம் டைலாக் சொல்லக்கூடாது. அவ இல்லைனா நான் இல்லை, உன்னை கரம் பிடித்தேன், வாழ்க்கை ஒளிமயமானதடி, என் தேவையை யார் அறிவார், உன் போல் தெய்வம் ஒன்றே அறியும். எல்லாம் அபவ் சிக்ஸ்டி தேர்ட்டி ஃபைவ்க்குள்ளேயே சொல்ல ஆரம்பிச்சிருங்க. வாழ்க்கையில ஜாலியா இருப்பீங்க. சின்ன பிள்ளைகளுக்கு என்ன ஆகுதுன்னா, நான் இந்த காஃபி பீன் கதையை நிறுத்திட்டு சொல்றேன். என்ன ஆகுதுன்னா, பொம்பளை பிள்ளைங்களுக்கு எது பிடிக்காது தெரியுமா? ஆண்களுக்கு தெரியாதுல்ல. பெண்களுக்கு எது பிடிக்காதுன்னு ஆண்களுக்கு தெரியாது. பெண்களுக்கு எது பிடிக்காதுன்னா அவங்களை கிண்டல் பண்றது பிடிக்காது.
கிண்டல் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், உங்களுக்கு என்டர்டைன்மெண்டே தான். ஒருத்தர் இங்கங்க கோயம்புத்தூர்ல ஒருத்தர் சொன்னாருங்க, லீடிங் அக்கௌண்டன்ட்டுங்க அவரு, சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட். அவர் சொன்னாருங்க, என் வாழ்க்கையில நான் முப்பத்தஞ்சு வயசுல பண்ண தப்பு இப்ப அறுபது வயசுல அனுபவிச்சுட்டு இருக்கிறேன் மேடம். என்ன சொன்னீங்கன்னு கேட்டேன். என்னுடைய மனைவியினுடைய தங்கை என்னுடைய மாமியார் இறந்து போயிட்டாங்க. என்னுடைய நான் சாவுக்கு போக முடியல, என் மனைவி அனுப்பி வச்சிருந்தேன். நான் பத்து நாள் துக்கத்துக்கு தான் போனேன். பத்தாவது நாள் துக்கத்துக்கு போய் என் கொழுந்தியாகிட்ட இப்படி சொன்னேன். என்ன சொன்னீங்க? இப்ப பாருங்க, உங்க மாமியார் சாவுக்கு நான் வரலங்கிறதுனால என் மாமியார் சாவுக்கு வராம இருந்துடாதீங்கன்னாராம். அந்த அம்மா முப்பது வருஷமா அதை மனசுல வச்சுக்கிட்டு அறுபது வயசு ஆத்த உடனே ஆன உடனே கோர்த்து வெளியில எடுத்து விடுது. இவரால தாங்க முடியல. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நீங்க சொன்னீங்கன்னா சிரிக்கிற மாதிரி தான் இருப்பாங்க, வேற வழி கிடையாது எங்களுக்கு. நாங்க சிரிச்சோம், ஆனா உள்ள ஒரு முத்து மாலை வச்சிருக்கோம், அதுல ஒவ்வொரு முத்தா கோத்து வச்சுப்போம். அறுபது வருஷத்துக்கு அப்புறமா நீங்க தள்ளாட ஆரம்பிப்பீங்கல்ல, அப்ப அந்த முத்து மாலையை எடுத்து ஒவ்வொரு முத்தா கோர்த்து கோர்த்து எடுத்து காட்டுவோம். அதனால ஜாக்கிரதையா வயசானவங்க சின்ன பிள்ளைங்களுக்கு சொல்லி தந்துருங்க, மனைவிய நீங்க தயவு செஞ்சு கிண்டல் பண்ணாதீங்க. அதே மாதிரி பெண்களை அச்சுறுத்தாதீர்கள். பெண்களை அச்சுறுத்தினால் என்ன நடக்கும்? அப்பொழுது நீங்கள் செய்வதை சொல்வதை அவர்கள் கேட்டுக்கொள்வார்கள். ஆனால் அதற்கு பிறகு நீங்கள் விரும்பாததை எல்லாம் செய்வார்கள். சரியா? இப்போ ஒரு வாட்ஸ்அப்ல ஒரு மெசேஜ் படிச்சேன். யானை இல்ல யானை, யானைக்கு வெறி வந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் டார்கெட்டே பாகம்தான். ஃபர்ஸ்ட் டார்கெட்டே அவன் தான். அவனை பார்த்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, வெறியில துவம்சம் பண்ணிடும். மனைவிக்கும் அதே நிலை, பார்த்துக்கிடுங்க. இந்த இந்த விஷயத்துல நான் இப்படி போறேன். அவன் அந்த மனைவி சொன்னா, டென்ஷன் ஆனதானே வந்த, பிரச்சனை தானே உனக்கு? ஆமா பிரச்சனை ரொம்ப ஹை. இந்த ஆண்கள் ஒரு வேலை செய்யறாங்க. என்ன செல்வின் சார் யோசிக்கிறீங்களா? நாம எங்கெங்கெல்லாம் மணிக்கோக்க விட்டுருக்கோம்னு யோசிக்கிறாரு. இந்த ஆண்கள் என்ன பண்றாங்கன்னா, ஆண்களிடத்துல ஒரே ஒரு வேண்டுகோள், இந்த மாமன்றத்துல நான் வைக்கிறேன் ஒரே வேண்டுகோள், தயவு செய்து பெண்களிடத்தில் பேசுங்கள். வீட்டுல பேசுறதே இல்லை. மேடம் நான் பேசினா உனக்கு புரியுமா மேடம்? எல்லாம் புரியா புரியுமோ புரியலையோ பேசியா. நாளை காலையில எட்டு மணிக்கு கான்ஃபரன்ஸ் போகணும். சரிங்க, மூணு நாள் போறல, என்ன ஆச்சுங்க, எப்படிங்க இருந்துச்சு கான்ஃபரன்ஸ்? ஆ எல்லாம் நல்லா தான் இருந்துச்சு. அவ்வளவுதானா? இங்க வந்திருக்கிறீங்கல்ல, வீட்டுல என்ன நடந்ததுன்னு கேட்டா ஆறு மணில இருந்து சொல்லணும். ரெண்டரை மணி நேரம் என்ன நடந்ததுன்றத படம் போல சொல்லணும். எங்க கிட்ட கேட்டு பாருங்களேன். எங்களை நாங்க எங்களை ஊருக்கு அனுப்புங்க, நாங்க ஆட்டோ பிடிச்சதுல இருந்து பஸ் ஏறினதுல இருந்து இறங்கி அங்க என்னென்ன நடந்ததுன்னு எல்லாம் சொல்றோமா இல்லையா?
ஒன்று, இரண்டு விஷயங்கள். ஆண்கள் பெண்களிடத்தில் பேச வேண்டும், பெண்கள் பேசுவதை கேட்க வேண்டும். இந்த இரண்டு தான் நீங்கள் செய்து கொள்ள வேண்டியது. அந்த மனிதன் என்ன செய்தான்? அந்த மனிதன் மிகப்பெரிய கலவரத்தில் இருந்தால் அந்த மனைவி சொன்ன இந்த கான்செப்ட் இருக்குல்ல, சாப்பாடு வச்சால அந்த கான்செப்ட் என்ன சொன்னா பாருங்க. உங்க வாழ்க்கை கொதிநிலையில இருக்குல்ல, அதே கொதிநிலையில் தான் இந்த தண்ணீர் இருந்தது. இங்க ஒரு கப்பு, இந்த ஒரு கப்பு, இந்த ஒரு கப்பு, மூணு கப்புலையும் தண்ணி கொதிநிலையில் இருந்தது. நான் என்ன பண்ணேன், ஒரு உருளைக்கிழங்கை எடுத்து போட்டேன். உருளைக்கிழங்கு உறுதியா இருந்தது. அந்த கொதிநிலை அதை மிருதுவாக்கி விட்டது. ஏற்கனவே விட்டா உடைஞ்சிருங்கிற முட்டை உள்ள போட்ட உடனே இறுகி போயிடுச்சு. ஆனா இந்த காஃபி விதை என்ன பண்ணுச்சு, உள்ள அந்த கொதிநிலையில் போட்டவுடன் தன் உடலில் இருக்கக்கூடிய ஒரு வாசனை தன்மையை, ஒரு சுவையை அந்த தண்ணீரில் கலக்க விட்டது. இப்பொழுது அந்த தண்ணீர் இருக்குல்ல, அதான் பிரச்சனை. அந்த பிரச்சனையால் நீங்கள் உருளைக்கிழங்கு போல் மிருதுவாக போகிறீர்களா, அல்லது முட்டையை போல் இறுகி போக போகிறீர்களா, அல்லது அந்த பிரச்சனையினுடைய தன்மையை உங்களுடைய இயல்புகளால் மாற்ற போகிறீர்களா? இதுதான் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்கொள்ள வேண்டிய மூன்று நிலை என்று அவள் சொன்னாள். இதுக்கு காஃபி பீன் பிலாசபின்னு பேரு. நீங்க யூடியூப்ல போட்டு பாருங்க, காஃபி பீன் பிலாசபின்னு வரும்.